Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சரியா கரெக்டா பயங்கரமா படிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 12th ஸ்டாண்டர்டோடைய எக்கனாமிக்ஸ்ல நிதி பொருளியல்னு இருக்கும். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது பிசிக்கல் எக்கனாமி அப்படிங்கிற ஒரு டாபிக். இந்த டாபிக்ல வந்து பாத்தீங்கன்னா சில சின்ன சின்ன மாற்றங்கள் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதனாலேயே வந்து இதை ஒரு வீடியோவா கொடுக்குறேன். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா 100 days 100 program இந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் 64 வரைக்கும் கரெக்டா முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே இது ஃபுல்லா கொடுத்தாச்சு. பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள் வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன். இப்ப என்ன அப்படின்னு கேட்டா இந்த 65 66 அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும்போது இப்ப எங்களுடைய டீம்ல வந்து நாங்க பார்த்த ஒரு விஷயம், இப்ப இந்த நிதி பொருளாதாரம் நேர்முகவரி மறைமுக வரி அப்படிங்கிறது பார்த்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்ட்ல 9th lesson எக்கனாமிக்ஸ்ல எடுத்து பாத்தீங்கன்னாலே வந்து டாக்ஸஸ் பத்தி கொடுத்துருக்காங்க. டாக்ஸ் வந்து நம்ம 9th லெசன்லயே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. உதாரணத்துக்கு நிதி பொருளியல்னு இருக்கும், இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தாண்டி காமர்ஸோட இதுவும் நாங்க வந்து ஆட் பண்ணுவோம்னு நாங்க உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ அதாவது 12ஆம் வகுப்புல காமர்ஸ் அப்படிங்கிற ஒரு லெசன் பாடம் வந்து இருக்கும். எப்படி எக்கனாமிக்ஸோ அந்த மாதிரி வணிகவியல்னு இருக்கும். 11th வணிகவியல் எடுத்தோம், 12th விட 11th எடுத்தோம். 11thல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாக்ஸஸ் பத்தி தெளிவா கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா tnpscல அதுல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க. ஸோ இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா சரி காமர்ஸ்ல இருந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதனுடைய இதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் வந்து எதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி இருக்கு, எதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ அதனுடைய லெசன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க. 12ஆம் வகுப்பு காமர்ஸ் புக்கில் டைரக்ட் டாக்ஸ் இன்டைரக்ட் டாக்ஸ்ன்னு தனியாகவே கொடுத்துருப்பான். ஸோ இதை வந்து எடுத்துக்கிட்டு காமர்ஸ் புக்ல இருந்து ஒரு 60 கேள்விகள் எடுக்கணும். அதே நேரத்துல நம்மளுடைய 12th standard எக்கனாமிக்ஸ்ல இருந்து ஒரு 60 கேள்வி இல்லைன்னா 70 கேள்வி எடுக்கணும்னு நினைச்சோம். ஆனா 12th புக்ல இருந்து மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 108 கேள்விகள் எடுத்திருக்கோம். ஸோ அதாவது இந்த ஒரே ஒரு டாபிக் 65ல இருந்து எங்கேயுமே மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 168 கொஸ்டின்ஸ் தமிழ்லையும் 168 கொஸ்டின்ஸ் இங்கிலீஷ்லயும் நாங்கள் தனித்தனியா எடுத்திருக்கோம். அதுல ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி சம்பந்தமாக ஏதாவது கொஸ்டின் கேட்டாங்கனாலோ இல்ல டாக்ஸ் சம்பந்தமாக கொஸ்டின் கேட்டாங்கனாலோ இதை தாண்டி கேட்கவே முடியாது அப்படிங்கிற விதத்தில் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய டெலிகிராம்ல நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். நீங்க பாத்தீங்கன்னா வந்து டெலிகிராம்ல கொஸ்டின்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம். அதே சமயத்துல எங்களுடைய பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இங்கே தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஸ்டின் ஆன்சர். இப்போ இங்கே QAன்னு இருக்கு பார்த்தீங்களா? QAன்னு இருந்துச்சுன்னா இது வந்து கொஸ்டினும் ஆன்சரும் இருக்குன்னு அர்த்தம். Q அப்படின்னா கொஸ்டின் அப்படின்னு இருந்துச்சுன்னா கொஸ்டின் இருக்குன்னு அர்த்தம். பிபின்னு ஏன் நாங்கள் வச்சிருக்கிறோம்னா அது வந்து பிரிண்ட் போட முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, சார் பிரிண்ட் போட முடியுமா? பிரிண்ட் போட தாராளமா நீங்க பிரிண்ட் போட்டுக்கலாம். தமிழ்ல இருக்கட்டும் இங்கிலீஷ்ல இருக்கட்டும் நீங்க தாராளமா பிரிண்ட் போட்டுக்கலாம். 65வது பிடிஎஃப்பும் நாங்க கொடுத்தாச்சு, 70வது பிடிஎஃப்பும் கொடுத்தாச்சு. ஸோ ஒட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க, நான் வந்து 100 டேஸ் அந்த இதுல கொடுக்குறேன். 100 நாள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அந்த 100 நாள் இதுல 66 வரைக்கும் முடிச்சிட்டோம். சாரி 65 வரைக்கும் முடிச்சிட்டோம். ஏன்னா அந்த 65 தான் 65 + 66. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 66வது எடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ நம்பர் சேஞ்ச் பண்றோம், 67ல இருந்து வந்துடும். ஸோ அப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 100ன்னு சொல்லிட்டு இருந்தோமா, இப்போ 101 PDF உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஆக்சுவலாக 101 எல்லாம் கிடையாது, அதையும் தாண்டி போயிருச்சு, 105 வரைக்கும் போயிருச்சு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஓகே, நான் சொன்னதை விட தாண்டி எக்ஸ்ட்ராவான ஏதாவது டாபிக் வந்து வருது, எக்ஸாம்ல கொஸ்டின் வந்துடும் அப்படின்னு நினைச்சா அதை நான் வந்து இன்க்ளூட் பண்ணிடுவேன். அப்படிதான் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உண்மையிலேயே வந்து இந்த இதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கிஃப்ட் மாதிரி நாங்கள் கொடுக்குறோம். இதெல்லாம் அப்படியே பத்திரப்படுத்தி நீங்கள் ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிக்கோங்க. குரூப் 1 ஸ்டூடெண்ட்ஸும் வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரிவைஸ் பண்ணுங்க. குரூப் 2 group 4 ஸ்டூடெண்ட்ஸ் இதை அப்படியே பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் ஒரு சில சாம்பிள் கொஸ்டின்ஸ் நான் வந்து இங்கே காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து நான் இந்த காமர்ஸ் புக்கில் எடுத்தது. ஓகேங்களா? ஸோ இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து டாக்ஸஸ்ல எதுக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பின்வருவனவற்றில் எதற்கு ஜிஎஸ்டி பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து நம்ம வந்து குறிப்பா இங்க பாருங்க, ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி இரண்டும் அப்படின்னு இருக்கு. மதுபானம், குறிப்பிட்ட பெட்ரோலிய பொருட்கள், இந்த ரெண்டும் தான் உங்களுக்கு ஆன்சராகவே வரும். ஸோ இது தாண்டி நீங்க எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஜிஎஸ்டி இதற்கு பொருந்தாது. எதுக்கெல்லாம் பொருந்தாது? பெட்ரோலிய பொருட்கள். பெட்ரோலிய பொருட்கள் எந்த வடிவத்தில் இருந்தாலும் ஜிஎஸ்டிக்குள்ள வராது. மனித நுகர்வு மதுபானங்கள், அதாவது நம்ம கன்சியூம் பண்ற இப்போ நிறைய மதுபானங்கள் வந்து இருக்கு, அது எல்லாமே ஜிஎஸ்டிக்குள்ள வரும் வராதெல்லாம் சொல்ல முடியாது. நம்ம டாஸ்மாக்ல இருந்து குடிக்கிறோம்ல, இப்போ இல்லைன்னா வந்து வேற சில மாநிலத்துல எல்லாம் ஆல்கஹால் இருக்கும். அந்த ஆல்கஹால் ஃபார் ஹியூமன் கன்சப்ஷன் அது வந்து ஜிஎஸ்டிக்குள்ள வராது. அதே மாதிரி முத்திரை வரி இல்லைன்னா பத்திர வரி, ரியல் எஸ்டேட் பதிவு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வராது. நிலம் பதிவு பண்றோம்ல அதெல்லாமே ஜிஎஸ்டி கீழே வராது. ரைட்டா? அன்ரிஜிஸ்டர்ட் அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ், அதாவது பதிவு செய்யப்படாத விவசாய பொருட்கள், இது என்னென்னு நான் உங்களுக்கு வந்து தனியா கொடுக்குறேன். ஓகேங்களா? பதிவு செய்யப்படாத விவசாய பொருட்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு லிஸ்ட் போகும். என்னடா இதெல்லாம் ஜிஎஸ்டி கீழே வராதா அப்படின்னு சொன்னா உப்பு ஜிஎஸ்டி கீழே இல்லைங்க.
உப்பு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம் எக்ஸம்ஷன் சொல்லுவாங்க, ஜிஎஸ்டி கீழே வராதது அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்டா? ஸோ அப்போ அந்த லிஸ்ட்ல தான் வந்து ஃப்ரூட்ஸு, ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஓகேங்களா? இப்போ அன்ரிஜிஸ்டர்டு அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் அப்படின்னு சொன்னா இப்போ ஒரு சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் கிட்ட இருந்து, விவசாயித்த இருந்து, விவசாயி பெருமக்கள்கிட்ட இருந்து நேரடியாக ஏதோ ஒரு பொருள், வெங்காயமோ கத்திரிக்காயோ இல்லைன்னா வந்து கேரட், இந்த மாதிரி ஏதோ ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் நேரடியாக விற்பனைக்கு வருவதென்றால் அது ஜிஎஸ்டி கீழே வரவே வராது. ஓகேங்களா? சொல்லப்போனால் அந்த காய்கறி ஐட்டம் எல்லாமே ஜிஎஸ்டி கீழே வராது. அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு நிலம் இருக்கு, அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க விற்கிறீங்க வாங்குறீங்க, அதுக்கு வரியே கிடையாது. அதுக்கு வரியே கிடையாது, ரைட்டா? ஸோ அதே மாதிரி அந்த லேண்ட்ல இருந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து வெளியே வருதுன்னா, டிரான்சாக்ஷன்ஸ் ஆகுதுன்னா அதுக்கும் ஜிஎஸ்டி இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி basic education and health service இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதாவது அடிப்படை கல்வி மற்றும் சுகாதாரம் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி இல்லை. நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க, அதுல எல்லாம் ஹெல்த் கேர் சர்வீஸ் கிளினிக்ல இருந்து வருது, இந்த டாக்டர்ல இருந்து ஏதாவது பண்றாங்கன்னா அதுக்கெல்லாம் ஜிஎஸ்டியே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்ப டாக்டர் எவ்வளவு சம்பாதிக்கிறாருன்னு பாருங்க, ஜிஎஸ்டி இல்ல. ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஜிஎஸ்டி கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதுதான் அப்ப ஜிஎஸ்டிக்குள்ள வந்துச்சுன்னா என்ன ஆகும், இன்னும் காசு கூடிரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து goods and service under nil அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதை வச்சிருக்கிறாங்க. அதுதான் ஃப்ரெஷ் ஜூஸ், அன்பிராண்டடா இருக்கக்கூடிய, அதாவது ஒரு ஒரு பிராண்டு கீழே வரக்கூடாது, குறிப்பிட்ட ஒரு பிராண்டை வச்சு இந்த பாஸ்மதி டேஸ் கேட் பாஸ்மதி அப்படிலாம் வந்துச்சுன்னா அதுக்கு ஜிஎஸ்டி உண்டு. ஆனா அன்பிராண்டட் மாவு பொருள், அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தானியம் இருக்கு, அப்புறம் அரிசி இருக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி இல்லை. ஓகேங்களா? ஸோ பிராண்ட் செய்யப்படாத மாவு பருப்பு வகைகளுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, அரிசி கிடையாது, உப்புக்கு கிடையாது, புத்தகங்கள் விளம்பரம் இல்லாத புத்தகங்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பொது போக்குவரத்து, இப்ப நீங்க ட்ரெயின் யூஸ் பண்றீங்க இல்லைன்னா வந்து பஸ் யூஸ் பண்றீங்கன்னா அதுக்கு ஜிஎஸ்டி இல்லை. ஓகேங்களா? ஏசி அல்லாத பேருந்துகள், ட்ரெயின், ரயில் இதுக்கு எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்ப வந்தே பாரத் ட்ரெயினுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு காசு அப்படின்னு கேட்டா அதுக்கு ஜிஎஸ்டி இருக்கு. பட் நீங்க மத்ததுக்கெல்லாம் ஜிஎஸ்டி இல்லை. இந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்க எங்கேயும் கொடுத்துருக்கோம் பாருங்க, ஒவ்வொரு வகைகள்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த கொஸ்டின்ஸ் நான் அப்படியே வந்து இன்னொரு வீடியோல நான் ஃபுல்லா சொல்றேன் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு இதுல சொல்றேன். ஸோ இதை கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. இதுல இருந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க, இதை வந்து பதிவு பண்ணி வச்சுக்கோங்க, சேவ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவா இருக்கட்டும், அதே நேரத்துல நம்மளுடைய அந்த PDF எல்லாத்தையும் சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ தயவு செய்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், இவ்வளோ இது பண்ணுறோம்ல, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஒரு பட்டன் கீழே போங்க. நீங்கள் இந்த ஆல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கிளிக் பண்ணும்போது தான் நான் கொடுக்குற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ எங்களுக்காக இது பண்ணுங்க. ரைட், அடுத்தது இந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த 100 பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு 82 வீடியோஸ் பக்கத்தில் இருக்கு. 52 இங்கே கொடுத்துருக்கா, இப்போ 85 தாண்டி போயிருச்சு. 85 வீடியோஸ் பக்கத்தில், 82ன்னு சொல்லிட்டேன், 85க்கும் மேலே போயிருச்சு. அது எல்லாமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த 66, 65 இந்த வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ பயன்படுத்திக்கோங்க, ஏன்னா இதுவும் கொஞ்சம் முக்கியமானது அப்படிங்கிறதுனால. ரைட்டா, எக்கனாமிக்ஸ்ல இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டினே வராதுப்பா அப்படின்னு சொல்லலாம். Right, so all the best. இந்த வீடியோவையும் Karpathu IAS உடைய வகுப்பையும் பிடிஎஃபையும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். இது தாண்டி ஏதாவது உங்களுக்கு டவுட் வருதுன்னா கீழே டெலிகிராம் குரூப் இருக்கு, அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. நீங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, அதாவது வாய்ஸ் பண்ணி கேட்டுக்கோங்க, ஃபோன் பண்ணாதீங்க. ரைட்டா? ஸோ ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க்கில் இருப்போம். ஸோ வாய்ஸ் பண்ணிருங்க, ஒரு மெசேஜ் போட்டுருங்க, டக்குன்னு நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். Thank you.